தொடர்ந்து விரிவான செய்திகளை பார்க்கலாம். நடிகர் ganja karuppu மூன்று லட்சம் ரூபாய் வாடகை பாக்கி வைத்திருப்பதாகவும் அதனை கேட்டால் கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் வீட்டின் உரிமையாளர் புகார் அளித்துள்ளார். காமெடி நடிகரான ganja karuppu பாலாவின் pithamagan திரைப்படத்தில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து ராம், சிவகாசி, பருத்தி வீரன், சுப்பிரமணியபுரம், நாடோடிகள் என பல படங்களில் நடித்து தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை கொண்டவர். சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த இவர் சென்னை maduravayal Krishna நகர் பகுதியில் ரமேஷ் என்பவரது வீட்டை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு வாடகைக்கு எடுத்துள்ளார். இருபதாயிரம் ரூபாய் மாத வாடகை தருவதாக ஒப்பந்தம் போட்டு அந்த வீட்டை வாடகைக்கு எடுத்த அவர் சென்னையில் சினிமா ஷூட்டிங் நடக்கும் போதெல்லாம் அங்கு வந்து தங்குவது வழக்கம். இந்த நிலையில் ganja karuppu மூன்று லட்சம் ரூபாய் வாடகை பாக்கி வைத்திருப்பதாக வீட்டின் உரிமையாளர் ரமேஷ் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் வீட்டை உள் வாடகைக்கு விட்டு மதுபானம் அருந்துதல் உள்ளிட்ட தகாத முறையில் நடந்து கொண்டு தனது வீட்டை லாட்ஜ் போல் மாற்றிவிட்டதாக புகார் எழுந்துள்ளது.
ஜனவரி மாதம் என்னோட ஓன் பர்பஸுக்காக தான் நான் வீடை கேட்டேன், நீங்கள் காலி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு. அப்போ காலி பண்ணி சொல்லணும்னு சொன்னார். ஆனால் பண்ணவே இல்லை. ஆனால் செப்டம்பர் மாதம் வந்து நான் வந்து பார்க்கும்போது வீட்டில் அவர் இல்லை, அதுக்கு பதில் வேற ஒருத்தர் இருந்தார். அவர் என்னன்னு கேட்டால், நான் ஆயிரம் ரூபாய்க்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது அவர் உள்வாடகைக்கு விட்டுருக்காருன்னு. அப்போ அந்த டைம் வந்து நான் பார்த்தேன், வீடு ஃபுல்லாக மதுபான பாட்டில்களும் பீர் பாட்டில்களும் தான் கப்பல் அடுக்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு லாட்ஜ் மாதிரி இருந்தார்.
வாடகை பாக்கியை கேட்டால் கொலை மிரட்டல் விடுப்பதாக குற்றம் சாட்டியுள்ள வீட்டின் உரிமையாளர் அது தொடர்பான ஆடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் வீட்டு உரிமையாளர் ரமேஷின் மனைவி மற்றும் ganja karuppu மனைவி இருவரும் பேசிக்கொள்ளும் ஆடியோவும் வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாங்கள் இங்கே வர முடியல. நான் மூணாவது
பரவாயில்லங்க. நீங்க வரலன்னா பரவாயில்லங்க. ஆனா அதுக்காக இப்படி வெறும் குடிக்கிற இடம் மாதிரிங்க வீடு வச்சிருப்பீங்க. நீங்க உங்க வீட வச்சிருப்பீங்களா? ஆ வீட்ல குடும்ப ஆளுங்க குடிச்சாலே ஒரு நாளைக்கு ஒரு ஓரமா உட்காந்து குடிச்சுட்டு கிளீன் பண்றதுக்கு தானங்க வச்சிருப்பாங்க.
உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நான் வந்து மேடம் ஒன்றும் இல்லை. உங்கள் வீடை எந்த அளவுக்கு நீங்கள் மேடம் எந் இல்லை இல்லை எந்த அளவுக்கு நீங்கள் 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 வச்சுருந்தீங்களோ அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி நீட்டாக எல்லாம் பெர்ஃபெக்டாக கொடுத்துட்டு கார்த்திகை இருபது இருபத்தஞ்சில் நாங்கள் காலி பண்ணிக்கிறோம்.
சொல்லுங்களேன். ஆ. நீங்க செய்யுங்கங்க. நீங்க செய்யுங்கங்க. சரிங்களா?
இல்லை,
நீங்க செய்யுங்க. அதுக்கப்புறம் நம்ம பேசலாம். ஏன்னா இதுவரைக்கும் நடந்தது எதுவுமே நம்புற மாதிரியாவே இல்ல.
அதை தான் மேடம் சொல்கிறேன். கார்த்திகை இருபத்தஞ்சாந்தேதி மேடம் நான்
ஏன்னா நாங்களும் ரொம்ப பாவம் தாங்க. ஒண்ணும் எங்களுக்கு பெரிய ஆட்கள்லாம் யாரையுமே தெரியாது. காந்திய கஷ்டப்பட்டு லோனு போட்டு வாங்குன வீடு தான் அது.
சரி ஒன்றும் இல்லை மேடம், நான் பேசுகிறத நீங்கள் ரெக்கார்ட் கூட பண்ணி மேடம் நான் பேசுகிறத ரெக்கார்ட் கூட பண்ணிக்கோங்க. கார்த்திகை இருபத்தஞ்சில் உங்கள் வீடு காலி பண்ணி நாங்கள் நீட்டாக கொடுத்துருவோம்.
நீங்க செய்யுங்கங்க.
ஓ நீங்கள் எப்படி வச்சுருந்தீங்களோ அதே மாதிரி கொடுத்துருவோம்.
செய்யுங்க. சரிங்களா?
அது வரைக்கும் தயவு செய்து இந்த தேவையில்லாத வார்த்தைகளால்.